இளைய தளபதி விஜயின் bhairava ரசிகர்களின் அமோக ஆதரவோட 100 கோடிக்கு மேலே வசூல் செய்து வெற்றி படமாக அமைஞ்சது. இந்த படத்தின் வெற்றியை கொண்டாடும் விதமாக bhairava படக்குழுவுக்கு தங்கச் செயின் பரிசளித்திருக்காரு இளைய தளபதி. தற்பொழுது இந்த படத்தில் நடித்த sriman அவருடைய ட்விட்டர் பேஜில் சூப்பரான பரிசளித்த இளைய தளபதிக்கு நன்றி, தங்கச் செயின் அற்புதமாக உள்ளது, வரும் காலங்களிலும் இது போன்ற பரிசுகளை அடைய அதிகமான படங்கள் பண்ணுவேன்னு சொல்லியிருக்காரு. இளைய தளபதி இந்த படத்திற்கு மட்டும் இது போன்ற பரிசுகளை கொடுக்கல. இதற்கு முன்பு அவருக்கு வெற்றி அடைந்த படங்களோட படக்குழுவிற்கும் இது போன்ற பரிசுகளை கொடுத்தார் என்பது உண்மை. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.